திரு சோடிஜி அதை பற்றி சிந்திக்கிறார். திரு நாயர் முடிவு செய்துள்ளார், இந்த புத்தாண்டு ஏதாவது செய்ய வேண்டும் என்று. அது வளர்ச்சி அல்லது செழிப்பு, முன்னேற்றம் அல்லது விரிவாக்கம், நவீனமயமாக்கல் அல்லது டிஜிட்டைசேஷன். உங்கள் திட்டம் எதுவாக இருந்தாலும் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கனவிலும் மற்றும் பயணத்திலும், ஒவ்வொரு எதிர்பார்ப்பிலும் மற்றும் வாய்ப்பிலும் நாங்கள் எப்பொழுதும் உங்களுடன் இருப்போம். வரும் ஆண்டு புதியது மட்டும் அல்ல, ஆனால் பெரியது என்பதை மெய்ப்பிக்காக. எனவே உங்கள் புதிய தயாரிப்பை தொடங்கவும், புத்தாண்டிற்காக உங்கள் புதிய முன்னேற்பாட்டை தொடங்கவும் டேலியுடன்.